என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஐஸ்வர்யா என்ன சொல்றாங்க அப்படின்னா பிரபாட்ட, நீ யாரையாச்சும் லவ் பண்றியன்னா சொல்லு, நான் உன்னையே சேர்த்து வைக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவன் எந்த லோகத்துல இருந்தாலும் கண்டிப்பா நான் உனக்கு உன் கூட சேர்த்து வைப்பேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ அவனுக்கு கல்யாணம் நடந்துட்டு இருந்தாலும் சொல்லு, அவன் மாப்பிள்ளையே நம்ம கடத்திட்டு வந்து கூட உனக்கு நாங்க கல்யாணம் பண்ணி வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சித்ரா தேவி வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. டவர் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி மாடிக்கு வந்த மாதிரி வந்து அவங்க பேசுறதெல்லாம் கவனிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா நம்ம கோடீஸ்வரி கோவப்படுறாங்க. சின்ன பிள்ளைகிட்ட எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மகாட்டையும் ஐ- ஐஸ்வர்யாட்டையும் கோவப்படுறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நம்ம சித்ராதேவி எல்லாத்தையும் கேட்டு வீட்டுக்குள்ள வந்து ரூம்குள்ள வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரபா உன் அக்காலாம் சொல்ற மாதிரி நீ யாரையாச்சும் லவ் பண்றியா சொல்லு, இல்லாட்டி நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க, காசை பத்திலாம் நீ வருத்தமே படாத, அதுதான் உங்க அக்கங்க ரெண்டு பேரும் நல்ல வசதியான பையனுள்ள பார்த்து கொக்கி போட்டு வச்சிருக்காள்வளே, அப்புறம் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம பிரபா வந்து நம்ம விஜய் தான் லவ் பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்துச்சு அப்படின்னா இந்த கல்யாணத்துல பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துருவா சித்ரா தேவி. ஆனா கூடிய சீக்கிரத்துல பிரபா யாரையும் லவ் பண்றா, அது யாருன்னு கண்டுபிடிக்கணும், என்னன்னு கண்டுபிடிக்கணும், எதுக்கு பிரபா ஒரு மாதிரி இருக்கா அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டா அலையிறா. அது மட்டும் இல்லாம இனிமேல் சித்ரா தேவி கண்டிப்பா நம்ம கோடீஸ்வரியும் பிரபாவையும் சுத்தியே அலைய போறாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன்னா ஏதாச்சும் ஒரு கல் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு இல்லாட்டினா நம்ம மகாவியும் ஐஸ்வர்யாவும் வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு ஏதாட்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு அலையிறாங்க. அதனால பிரபா விஜயா லவ் பண்றது தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஏதாட்டும் பிரச்சனை பண்ண போறாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. என்னதான் நடக்கு அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம விஜய்க்கு ஏத்த ஜோடி அனாமிகாவா இல்லைன்னா பிரபாவா? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.